ஹாய் வாங்க வணக்கம். இங்கே பாருங்கள், நமக்கு வந்து புது ஸ்டாண்டு ஒன்று எங்கள் அக்கா பையன் ஆர்டர் போட்டிருந்தான்னு சொன்னேன் பார்த்தீங்களா, வந்துருச்சு. இன்றைக்கி தான் வந்தது. ஐயோ அழகாக இருக்குது. இது என்னது?
மைக்கு
அப்படியா? அந்த ரவுண்டாக இருக்குமா அந்த லைட்டா? என்ன ரேட்டு சங்கர்ஸ் அது?
எழுநூற்றி எழுபத்தாறு ரூபா.
ஏழ்நூற்றி ஏ எல் எழுநூற்றி எழுபத்தி ஆறா?
எழுநூத்தாறு ரூபா.
எழுநூற்றி அறுபது, எழுநூற்றி எழுபது ரூபாய்ன்னு வச்சுக்கோமே. எழுநூற்றி எழுபதுப்பா. நல்லாயிருக்கு. ஆனால் நான் வந்து ஒரு வீடியோவில் ஒரு அக்கா போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஸ்டாண்டு வாங்கிக்கிங்க, அழகாக இருக்கும், நல்லாயிருக்கும், ஹெல்ப்பாக இருக்கும், இன்னொரு ஆள் வந்து கூடவே இருக்கிற மாதிரி. உண்மையாகவே எனக்கு வந்து நானே வந்து க ஒரு கையால் கேம் செல்லு எடுத்துக்கிட்டு ஒரு கையால் சமைக்கிறதுமே கஷ்டமாக இருந்தது. மற்றது ஷார்ட்ஸு வீடியோவுமே எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. இப்போ இந்த ஸ்டாண்டு தான் எனக்கு வந்து கை கொடுக்க போகுது. ஓ, இது வந்து ஹைட் பண்ணிக்கிறது.
ம்
ஈ அழகாக இருக்குது. எத்தனை அடி இது?
ஏழு எட்நூறுவா.
இங்கே பாருங்கப்பா, ஏழு அடி. அடேங்க அப்பா, சூப்பர்.
இந்த டைப் லூஸ் பண்ணிட்டு இன்னும் ஹைட்
உங்கள் லூஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ இறக்க வேணுமோ எ இறக்கிக்கலாம், ஏ ஹைட் வேணுனாலும் ஏற்றிக்கலாம்.
இன்னும் ஹைட்டு
Okay okay.
நல்லா ஹைட்டு கம்மியாக வேணும்னா கொஞ்சம்
ம் ம் இது வந்து இந்த கால் நிற்கிறதுக்காக டைட் பண்ணுறதா?
ம் இந்த இடத்த டைட் பண்ணணும், கீழே இறங்காமல் இருக்குதா?
இந்த பட் ஆ சரி சரி சரி. ஆ ஆ சரி சரி. இதுலேயே மைக்கு வருதா?
இல்லை, மைக் வராது, without mic.
மைக்கெலாம் வராது. சரி சரி, மைக்கு தேவையில்ல. நான் என்னோடய வாய்ஸே பெரிய சவுண்டாக இருக்குது, அது அப்புறமா ஆர்டர் பண்ணிக்கலாம்.
கைடு இருக்குதா?
நம்ம வீட்டுக்கு ஸ்டாண்டு வந்தாச்சு. இப்போ ஸ்டாண்டுக்கிட்ட நின்று தான் பேசிகிட்டு இருக்கேன். செல்லை வந்து ஸ்டாண்டில் தான் வச்சுருக்கேன். ஸ்டாண்டுக்கு முன்னாடி நின்று தான் பேசிகிட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது. இனிமேல் என் கைக்கு கொஞ்சம் வேலை கம்மி. ஏன்னா சமைக்கும்போது சான்ஸ் இல்லை. அது சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா தலைவிதி கையில் பிடிச்சிக்கிட்டு தான் சமைச்சாகணும். மற்றபடி ஏதாவது நின்றுக்கிட்டு வீடியோ எடுக்கிறதோ இல்லை அக்கட்டால் போயிட்டு தொலைவில் வேலை செய்கிறதோ அப்படின்னா பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு ஒர்க் ஆகும். இந்த மாதிரி நின்றுக்கிட்டு பே வீடியோ எடுக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். சமையலுக்கு செட்டு இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டு ஹைட்டு கம்மி பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சமைச்சிக்கிட்டே இருக்கிறோம். சமைச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒரு வண்டியிலேருந்து பாட்டு சவுண்டு ஓடிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோ தான் பாட்டு சவுண்டு கேட்கக்கூடாதுங்களே. ஓடிட்டே இருக்கும்போது டக்குன்னு என்ன பண்ணணும், நம்ம சமைக்கிறத விட்டுட்டு அங்கே போய் பாஸ் பண்ண முடியாது. இப்படி கையில் வச்சு இப்படி கையில் வச்சு எடுக்கிறோம் அப்படின்னா டக்குன்னு பாஸ் பண்ணிடலாம். ஸ்டாண்டில் இருக்கும்போது சமைச்சிட்டு தான் இருக்கும் தோணுமே தவிர க பாஸ் பண்ண தோணாது. நான்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்லு செல்லை இப்படி பிடிச்சிக்கிட்டு தான் இப்படி சமைப்பேன். இப்படி பிடிச்சிட்டு இப்படி சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா பாட்டு சவுண்டு ஓடிச்சுன்னா இந்த இந்த கட்டை விரலை யூஸ் பண்ணிப்பேன். அப்போ செல்லை வந்து நெட்டாக அப்படி வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து செல்ஃபி எடுக்கிற மாடலில் எடுக்கக்கூடாதுங்களாம்மா, இப்படி லாங்காக வச்சு தான் எடுக்கணுமாம்மா சமையல் வீடியோலாம் அப்படின்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தாங்க. அதை போல் நானும் ட்ரை பண்ணுறது. ஏன்னா நம்ம ஒரே கையில் ச செல்லை பிடிச்சிட்டு ஒரு கையில் சமைக்கிறதால பார்த்தீங்கன்னா செல்லை இப்படி பிடிச்சிட்டு எடுக்க முடியல, பாஸ் பண்ண முடியல, ஆஃப் பண்ண முடியல, அது மாதிரி இருந்துகிட்டு இருந்தது. இப்போ நம்ம நான் வந்து இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் செல்லை லாங்கில் தான் வச்சு எடுத்துகிட்டு இருக்கிறேன். சமையல் வீடியோ வந்து இப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா சமைச்சிட்டு சமைச்சிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு பாட்டு சவுண்டு கேட்டதுன்னா இந்த கையில் கரண்டியை விட்டுட்டு இந்த கையில் வந்து ஆஃப் பண்ணிக்குவேன். அதுக்காக தான் நான் வீடியோவில் சொல்லிக்கிறது. என்னோடய வீடியோவில் வந்து ஏதாவது குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா ஒரே கையில் எடுத்து வீடியோ எடுத்து ஒரே கையால் சமைச்சிட்ருக்கிறேன். அப்படி அதுக்காக தான் ஏதாவது தவறு ஏதும் இருந்தால் உங்கள் வீட்டு பிள்ளையா நினைத்து என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வீடியோ சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு இந்த கைக்கு ரெஸ்ட் இல்லை, செல்லை பிடிச்சி எடுத்தே தான் ஆகணும் சமையல் வீடியோ அப்படிங்கிற மாதிரி போகுது. அதுக்கும் ஏதாவது மாற்றுக்கட்டு கேம் இது ஸ்டாண்ட் இருந்தால் பார்த்துக்கலாம், அது அப்போ பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ பேர் கடை வாங்கி எடுத்துருக்குறோம், அது அப்புறம் பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் இப்போ நல்லா நின்று பேசுறதுக்கு இதுக்கெல்லாம் சௌரியமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு மெயினாக லைவ் போடும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது வந்து என்ன தான் நம்ம பேக் கேமரா போட்டு இருட்டில் லைவ் போட்டாலுமா கையில் பிடிச்சிக்கிட்டே, இல்லைன்னா இந்த கையில் பிடிச்சிக்கிட்டே, இல்லைன்னா இப்படி ரெண்டு கையில் பிடிச்சிக்கிட்டே டக்குன்னு ஏதாவது ஒன்று அழுத்திறதா இருக்குது. ரொம்ப கஷ்டமாக போச்சு. இப்போ வந்து லைவ் போடுறதுக்கு வந்து பிளாக்காக இருந்தாலும் சரி, லைட் இல்லாமல் நம்ம இருட்டில் போட்டாலும் சரி, ஸ்டாண்டு வந்து நல்லா கீழே இறக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஜம்முன்னு பேசுறதுக்கு எனக்கு அது கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம கஷ்டத்தில் ஒரு பத்து பர்சன்டேஜ் நமக்கு கஷ்டம் குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. சூப்பர். இது வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி எழுபது ரூபா. சார்ஜெல்லாம் போக சொல்லியிருக்கு. அப்படி இந்த கொண்டு வந்து கொடுத்த இதுக்கெல்லாம் என்னன்னு தெரியல. அது அக்கா பையன்கிட்ட கேட்டு கணக்கு முடிக்கணும். அவனுக்கு இன்னும் காசு கொடுக்கல. நான் என் கையில் காசு இல்லை அப்படிங்கிறதால எங்கள் அக்கா பையனே வந்து க போட்டு எடுத்து கொடுத்துருக்கா. அப்படி காசு கையில் கொடுத்துருந்தேன், கொஞ்சம் குறை காசு கொடுக்கணும், கொஞ்சம் கொடுத்துட்டேன், கொஞ்சம் குறை காசு கொடுக்கணும், ஏன் லோன் கேட்டு கொடுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எனக்கு ஸ்டாண்டு வந்தது. இதெல்லாம் இந்த சந்தோஷத்தை வந்து உங்கள்கிட்ட பகிரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொன்னதே. எனக்கு இப்போ வந்து ஜாலியாக நின்றுக்கிட்டு பேசுறதுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து பாட்டு எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவேன். கையில் கையில் இப்படி வச்சுக்கிட்டு ஆட்ஸ் அது வந்து வீடியோ வந்து ஆடாமல் எடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. எதுக்கு இப்படி டக் டக்குன்னு வீடியோ ஆடுது அப்படின்லாம் பேர் கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒரே கையில் எடுத்துக்கிட்டு இப்படி பாட்டுக்கு வந்து வாய் அசைக்கும் போது பார்த்திங்கன்னா கை இப்படி வந்து என்னன்னாலும் கொஞ்சம் நடுக்க தானே செய்யுது, பிடிப்பாக எதுவும் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக இருக்கும் சூப்பராக. இப்போ வந்து இன்னுமே வந்து கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் பக்காவான வீடியோ வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து என்ன தோணுதோ அதை ஒரு கற்பனை கதையாகவோ இல்லை எனக்கு என்ன நடிக்க தெரியுதோ என்னோடய திறமைகள் என்னோடய திறமைகள் என்னவோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளிப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி இருக்கேன். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க, புதுசாக வந்து ஒரு வீட்டுக்கு வேலைக்கு போகிற மாதிரி போட்டிருக்கேன். அது வந்து நடிப்புலாம் எதுவும் கிடையாது, உண்மையாக ரியலாக நான் வந்து ஏன் வந்து இந்த வீடியோ எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா ஏன் வீட்டு வேலைக்கு போகிற வீடு வீடியோ எடுத்துருக்குறீங்க அப்படின்னு என்ன ஒரு ரெண்டு பேர் கேட்டாங்க, நேரில் தான் கேட்டாங்க. அப்போ தான் நான் சொன்னேன், நான் வந்து என் பசங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துந்து வீட்டு வேலைக்கும் போய் தான் கஷ்டப்பட்டு வளர்த்துனேன். அப்படிங்கிறதால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு முயற்சி பண்ணுறோம், ஒரு கற்பனை முயற்சி, ஒரு நம்மளோட திறமைகளை வெளிப்படுத்துகிறோம். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா வீட்டு வேலைக்கு போகிறத நம்ம ஃபஸ்ட்டு போடணும். ஏன்னா நம்ம அந்த வேலைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லேயே கூட அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அதனால் நான் அந்த வீட்டு வேலைக்கு போகிறது வீடியோ போடலாம் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறதால இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு டைம் பாஸுக்கு, போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ எனக்கு தெரிஞ்ச திறமையை நான் வெளிப்படுத்துவேன். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நாமளும் இன்னும் கொஞ்சம் சேனலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே படிப்படியாக முன்னேறி போயிட்டே இருக்கோம். எப்படி படிப்படியாக முன்னேறி எப்படி போயிட்டுருக்கோம் அப்படின்னா இன்னும் சம்பளம்லாம் இது வாங்கல. நீங்கள் அதுக்குள்ளே சம்பளத்தெல்லாம் கற்பனை பண்ணாதீங்க. ஓ சம்பாதிச்சுட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல் அப்படிலாம் எதுவும் நினைக்காதீங்க. இன்னும் சம்பாதிக்கலாம் ஆரம்பிக்கல. டாலர் ஏறுது, தொண்ணூறு டாலர் ஏறிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சம்பளம் எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு மாதத்தில் ஜனவரி ஒன்றாந்தேதி கன்ஃபார்ம் எனக்கு சம்பளம் ஏறும். இதுக்கு இடையில நான் இன்னும் இன்னும் நான் வந்து அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுக்கல. அப்புறம் பார்த்திங்கன்னா பேங்க்லேருந்து ஷிப் கோட் நம்பருன்னு சொல்லிட்டு அதுவும் இன்னும் ஆக்ட் பண்ணலை, பேங்க் புக்கும் இன்னும் ஆக்ட் பண்ணலை. இது ரெண்டுமே ஆக்ட் பண்ணால் மட்டும்தான், ஆக்ட் பண்ணி அந்த யூடியூப்காரரு அதை எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நமக்கு கன்ஃபார்ம் சம்பளம். அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்து சரியில்லைன்னு சொல்லி திரும்ப மெயில் அனுப்பிடுச்சுன்னா அதுலேயும் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்பிக்கை இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் கண்டிப்பாக சம்பளம் வாங்கிடுவேன் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதே நம்பிக்கையில் தான் நானும் வந்து சேனலை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எனக்கு நம்பிக்கை இருந்தது. நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து எதையாவது சாதிக்க துடிக்கணும்னு நினச்ச ஒரு விஷயம், ஒரு குழவி ஒன்று. சின்ன பிள்ளையிலேருந்து சாதிக்க துடிக்கணும்னு நினச்சேன். நிறையா ஏதாவது ஒரு உதவி செய்யலாமே, ஏதாவது ஒரு ஒன்று உதவி செய்யலாமேன்னா ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்துட்டு எந்த ஒரு உதவியும் நம்மளால் வந்து செய்ய முடியல. அப்புறம் அப்புறம் காலகட்டத்தில் போனீங்கன்னா நம்ம குடும்பத்தில் பிரச்சனை, நம்ம குடும்பத்திலே சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டது, இதெல்லாம் வந்து நிறையா இருக்குது. அந்த ஒரு கட்டத்தையும் மீறி குடும்பத்தில் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டத்தையும் மீறி, நமக்கு வருமானன்ற கஷ்டத்தையும் மீறி, அந்த வருமானன்ற கஷ்டத்தும் இன்னமும் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆனாலும் அதையும் தாண்டி மனவேதனைகள் அதிகம். ஊரார் பேசும் பேச்சுக்கும் ஆளாக இருக்கிறேன், வீணை பே வீண் பேச்சுக்கு தான் ஆளாக இருக்கேன். சரிங்களா? அந்த நாய்ங்க கிடக்குதுங்க, பேசுகிற நாய்ங்க பேசிக்கிட்டு தான் இருக்குது. என்னடா இப்படி பேசுகிறாங்கன்னு நினைக்காதுங்க, உண்மைங்க. அந்த நாய்ங்களை பற்றிலாம் நான் கவலை, என்ன கேவலமாக பேசுகிற நாய்ங்களை பற்றிலாம் நான் கவலையே படல. நல்லா பேசுகிறவங்கள மட்டும்தான் நான் மனசில் நினச்சிப்பேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அது இதெல்லாம் எல்லாமே தாண்டி வந்து நான் வந்து இப்போ யூடியூப்பில் ரீச் ஆகியிருக்கேன். இன்னும் சம்பளம் வாங்கலை, சம்பளம் வாங்குறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதம் இருக்குது. நவம்பர் அண்ட் டிசம்பர் போயிடுச்சுன்னா ஜனவரி மாதம் கண்டிப்பாக சம்பளம் வாங்கிடுவோன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதுக்கு மேலே என்ன வந்து என்ன எடுத்துக்கட்டி செஞ்சாலுமோ என்னோடய நேரம் வந்து எனக்கு முன்னாடி போய் டவுன் பஸ் பிடிச்சி இறங்கிடுது. நான் ஒரு ஒரு அடி எடுத்து வச்சேன் அப்படின்னா நாலு அடி சறுக்கிறதா இருக்குது. சாணி ஏறுனா முழம் சறுக்குது அப்படிங்கிற மாதிரி தான் என் நிலமை போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏதோ ஓரளவுக்கு போயிடுவேன்னு நினைக்கிறேன். சாதிக்கும் துடிக்கும் மனசுக்கு சோதனைகள் இருக்க தான் செய்யும். அந்த சோதனையும் தாண்டி சாதிக்கிறது தான் வெற்றி. ஓகேப்பா, ரொம்ப அதிகமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாதீங்க, கேளுங்க. என்னோடய குறைகள் தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது. என்னோடய வாழ்க்கையில் நான் என்னென்னலாம் அனுபவித்தேன் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லுவேன். நான் அதாவது வந்து என்னோட என்னோடய வீடியோலன்னு பார்த்தீங்கன்னா பேச்சு குரல் அப்படின்னு வாய்ஸ் குரல் போட்டிருக்கிற ஒரு வீடியோ வந்திருக்குது அப்படின்னா அதை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் அடிப்பட்ட வேதனைகள் தான் சொல்லியிருப்பேன். இல்லைன்னா அடுத்தவங்க யாராவது வடி அடிப்பட்ட வேதனையை அது மாதிரி சொல்லியிருப்பேன். நான் வந்து அனாவசியமாக வந்து அடுத்தவங்களை திட்டுறதுக்கோ அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஒருத்தரை பாராட்டணுமே தவிர ஒருத்தரை திட்டணும் அப்படின்ற எண்ணம் என் மனசில் இப்போ இல்லை, எப்பயுமே அது இருக்காது. இதுக்கு முன்னாடி இருந்ததில்லை, இதுக்கு அப்புறமும் இருக்க போகிறதில்ல. நான் என்னை பொறுத்தளவுக்கு நான் நல்லா இருக்கிறேன்னா இல்லையோ, அடுத்தவங்க நல்லா இருக்கணும். அடுத்தவங்களால் எனக்கு தொந்தரவு இருந்தாலும் நான் ஏற்றுப்பேன். ஆனால் என்னால் வந்து அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கூடாது அப்படின்னு நினைக்கிற ஆள். நான் வந்து இந்த அளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக பேசுகிறேன், இவ்வளோ கஷ்டத்துலேயே ரொம்ப ஒரு ஹாப்பியாக பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க ஃபுல் காரணம் நீங்கள் மட்டும்தான். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு வந்து சம்பளம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத விட இன்னொரு சந்தோஷம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷார்ட்ஸ் வீடியோவில் சொன்னாலும் இதே லாங் வீடியோவில் சொன்னாலும் கண்டிப்பாக சொல்கிறேன். இன்னொரு சந்தோஷம் மெயினாக இருக்குது. அது என்ன சந்தோஷங்கிறது இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப நன்றிப்பா.